நேயர்களே வணக்கம். நேரம் இப்பொழுது மாலை 6:30. இன்றைய நிகழ்ச்சியில் ஒலிக்க இருப்பது ஜூலி கணபதி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே என்று துவங்கும் பாடல். இளையராஜா இசையில் நா. முத்துக்குமார் எழுதிய இந்த பாடலை பாடியவர் ஸ்ரேயா கோஷல்.
எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே. உன் மனது போகும் வழியை எந்தன் மனது அறியுமே. என்னை பிடித்த நிலவு அது உன்னை பிடிக்குமே. காதல் நோய்க்கு மருந்து தந்து நோயை கூட்டுமே. உதிர்வது பூக்களா, மனது வளர்த்த சோலையில் காதல் பூக்கள் உதிருமா? மெல்ல நெருங்கிடும் போது நீ தூர போகிறாய், விட்டு விலகிடும் போது நீ நெருங்கி வருகிறாய். காதலின் திருவிழா கண்களில் நடக்குதே, குழந்தையைப் போலவே இதயம் தொலையுதே. வானத்தில் பறக்கிறேன், மோகத்தில் மிதக்கிறேன், காதலால் நானும் ஓர் காத்தாடியாகிறேன். எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே. உன் மனது போகும் வழியை எந்தன் மனது அறியுமே.